வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு ப்ராப்ளத்துக்கு கலர் தெரபி மற்றும் சக்கரா மேக்னெட் வச்சு எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க.
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் இருக்கீங்கன்னா பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாமல் இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.
இப்போ மேக்னெட்டில் பல வகை இருக்குங்க. அதாவது ஸ்டார் மேக்னெட்டு, பார் மேக்னெட்டு, அதே மாதிரி பயால் மேக்னெட், அந்த மாதிரி ஒவ்வொரு சிகிச்சைக்கு தகுந்த மாதிரி மேக்னெட்டை பயன்படுத்துவோம். அதே மாதிரி ஹார்மோனல் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தைராய்டு, அதே மாதிரி கர்ப்பப்பையில் கட்டி, ப்ரோஸ்டேட், இது இந்த மாதிரி விஷயங்கள் ஹார்மோனல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, ஈவன் டயபெட்டிஸ் கூட நாங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா சக்கரா மேக்னெட்டுங்க. இந்த சக்கரா மேக்னெட்டுங்கிறது நம்ம உடம்புல உள்ள சக்கராஸை கையிலேயே நம்ம சூஜோக்கில் நம்ம சக்கராஸை நாங்கள் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை சக்கரா மேக்னெட் மூலியமாக க்யூர் பண்ணுறது தான் நம்ம இந்த சக்கரா தெரபியோட கான்செப்ட்டுங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தைராய்டு சுரப்பு அதிகமாக இருந்தால் ஹைப்பர் தைராய்டிசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஹைப்பர் தைராய்டிசம் சுரப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு லேடிஸுக்கு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உடல் எடை கூடும், அதே மாதிரி பீரியட்ஸ் பிரச்சனை வருங்க. அந்த மாதிரி தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு கலர் தெரபியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சுரந்தனா பிளாக் கலர் வைக்கணுங்க. இந்த மாதிரி கருப்பு கலர் வைக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம மேக்னெட் வந்து பார்த்திங்கன்னா சக்கரா மேக்னெட் வைக்கணுங்க. அதாவது சுற்றியும் ஒயிட்டு, நடுவில் எல்லோ அப்படிங்கிற மாதிரி இந்த மேக்னெட்டை நம்ம பர்டிகுலராக நம்மளுடைய கட்டை விரலில் இந்த இடத்துல வச்சு கட்டணுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணுறது உங்களுக்கு நமக்கு சக்கரா மேக்னெட் ஹைப்பர் தைராய்டிஸுக்கு க்யூர் பண்ணக்கூடிய ஃபார்முலாங்க. சில பேர் வந்து இது எவ்வளோ நாளைக்கு வைக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. உங்களோட தைராய்டு நார்மல் ஆகிற வரைக்கும், சில பேர்த்துக்கு 3 மாதம் ஆகும், சிலருக்கு 5 மாதம் ஆகும். அது மாதிரி உங்களுக்கு தைராய்டு சுரப்பு நார்மல் ஆகிற வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணணுங்க. ஓகேங்களா? இது வந்து நமக்கு சக்கரா தெரப்பி அப்படிங்கிற முறையில் சூஜோக்கில் கலர் தெரப்பி மற்றும் மேக்னெட் தெரப்பியில் உள்ள ஒரு ஃபார்முலா. இதே மாதிரி chakra therapy, seed therapy, colour therapy, number therapy போன்ற பயிற்சி வகுப்புகள் வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, திருநெல்வேலி மற்றும் சென்னையில் நடைபெறுதுங்க. இது கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். டாக்டர் விஜயகுமார் சாருடைய அனைத்து வீடியோஸையும் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸில் இருக்கிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.